வருது பார், வருது பார், காவி படை வருது பார், வருது பார், வருது பார், சாமி படை வருது பார்.
யாரு மலை யாருக்குடா சொந்தம் அப்படிங்கிற மாதிரி மதுரை சுற்றியுள்ள பல பகுதிகளில் இந்த போஸ்டர் வைரலானதை தொடர்ந்து மதுரை திருப்பரங்குன்றம் நம்மளுடைய ஆறுபடையப்பனுடைய ஒரு வீடான திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான முருக பக்தர்கள் வந்து குவிஞ்சிருக்காங்க. முக்கியமா அந்த போஸ்டரை இப்ப நான் உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்றேன். இந்த போஸ்டரை நீங்களே பாருங்க. மதுரை திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலையா, அதாவது திருப்பரங்குன்றம் யாருடைய மலைன்னு நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா உலகத்துல வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் தெரியும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா அப்படிங்கிற அந்த பாடலு மற்றும் திருப்பரங்குன்றத்தில் நடந்த திருமணமாக இருக்கட்டும், இது யாருடைய மலை அப்படிங்கிறத ஒவ்வொரு முருக பக்தர்கள் ஒவ்வொரு ஹிந்துக்களுடைய ரத்தத்துல கலந்திருக்கும் இந்த மலை யாருடைய மலை என்று. ஆனா இதுல அந்த போஸ்டர்ல என்ன அடிச்சிருக்காங்க பாருங்க, மதுரை திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலையா. பாருங்க, சிக்கந்தர் மலைன்னு அடிச்சிருக்காங்க. இதை படிக்கிறப்பயே நம்மளுக்கு எல்லாம் எவ்வளவு டென்ஷன் ஆகுது. மதுரை திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலை ஹஜரத் சிக்கந்தர் பாதுஷா பள்ளிவாசலில் மத வழிபாட்டு உரிமையை காக்க சிக்கந்தர் மலையில் ஆடு கோழி அறுத்து சமூக நல்லிணக்கத்திற்கான சம்மந்தி விருந்து போடப்படுகிறது. மதுரை வாழ் அனைத்து மத சகோதரர்களும் இஸ்லாமிய சகோதரர்களும் திரளாக கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஹஜ்ரத் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா தர்கா பள்ளிவாசல் அப்படின்னு அந்த தர்கா பள்ளிவாசல், சிக்கந்தர் பாதுஷா தர்கா பள்ளிவாசல் வந்து இந்த போஸ்டரை மதுரை முழுக்க அடிச்சிருக்காங்க. இந்த போஸ்டரை பாக்குறப்பவே நமக்கெல்லாம் எவ்வளவு காண்டாகுது. அதாவது அது திருப்பரங்குன்றம் மலை வந்து சிக்கந்தர் மலையா, எந்த அளவுக்கு இவங்க இந்த போஸ்டரை வந்து எந்த தைரியத்தில் அடிச்சாங்கன்னு நமக்கு தெரியல. முக்கியமாக நம்ம தமிழர்களுடைய கடவுளான முருக கடவுளுடைய ஒரு வீடு தான் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் முருகனுக்கு நான் இருக்கிற ஒரு மிகப்பெரிய வரலாறு, எவ்வளவு பெரிய வரலாறு. நம்ம தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு இந்த மலையை அபகரிக்க முயற்சி நடக்கிறதா அப்படின்ட்டு அந்த பகுதியில வாழும், அந்த பகுதி மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் வாழும் ஒட்டுமொத்த முருக பக்தர்களுமே தற்போது கோபத்தின் உச்சியில இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நீங்க பாக்குற வீடியோ வந்து பாத்தீங்கன்னா இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு அங்கு குவிந்த முருக பக்தர்களுடைய ஒரு பகுதி தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான முருக பக்தர்கள் அந்த திருப்பரங்குன்றம் நம்ம முருகருடைய அந்த மலை கோவிலை சுற்றி வந்துட்டாங்க. கண்டிப்பா ஒவ்வொரு முருக பக்தர்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்மளுடைய உரிமையை நம்ம வீதியில இறங்கினா மட்டும்தான் நம்மளால மீட்க முடியும். இந்த அரசாங்கத்தை நம்பி பிரயோஜனம் கிடையாது. நீங்க கோயம்புத்தூர்லயே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கோவில் இருக்கும் ஏரியாவில் நான் மாட்டுக்கறி போடுவேன் அப்படின்ட்டு வீம்புக்கு நாங்கள் மாட்டுக்கறி கடை போட்டு மறுபடியும் அந்த கடையை அகற்றி, இது மாதிரி பல இடைஞ்சல்கள் ஹிந்து கோவில்கள் இருக்கும் பகுதிகளில் பல இடைஞ்சல்கள் வேண்டுமென்றே அங்கே மாமிச கடைகளை வைத்து நம்ம ஹிந்துக்களுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க. இது யாரு பண்றாங்க அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக போக விரும்பல. இந்த அரசாங்கம் ஹிந்து அறநிலையத்துறை தான் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு நம்ம எல்லாம் கோரிக்கை வைத்தாலும் அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஹிந்து அறநிலையத்துறையை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும், எந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு மோசமான ஒரு துறையாக போய் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு. கண்டிப்பா இந்த விஷயத்துல ஹிந்துக்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து நம்மளுடைய திருப்பரங்குன்றம், நம்மளுடைய முருகனுடைய ஒரு வீட்டை நம்ம வந்து மீட்க வேண்டும். அதுல அந்த போஸ்டர்ல வந்து பாத்தீங்கன்னா பறிபோகுது இன்று படை வீடு, நாளை உன் வீடு அப்படின்னு சொல்லி இந்த போஸ்டரை வந்து ஹிந்து முன்னணியில இந்த போஸ்டர் அடிச்சிருக்காங்க. கண்டிப்பா நம்ம முருக பக்தர்கள் ஒவ்வொருவரும் வீதியில இறங்கி நம்ம திருப்பரங்குன்றம் முருகருடைய வீடிற்காக நம்ம போராட வேண்டும். இந்த வீடியோவை ரெடி பண்றதே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியம் தான். கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்க ஷேர் பண்ணாலும் உங்களுக்கு முருக பக்தர்களுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இது நம்ம முருகருக்காக செய்யும் ஒரு சேவை, ஒரு தொண்டு. முருகருடைய வீடை பாதுகாக்க நம்ம ஹிந்துக்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், முருக பக்தர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இன்றுமே தாமதிக்காமல் இந்த திராவிட கட்சிகளை நம்பி பிரயோஜனம் இல்லை. பாஜகவின் பக்கம் அனைத்து முருக பக்தர்களும் ஹிந்துக்களும் பின்னாடி நிற்க வேண்டும். பாஜகவிற்கு, ஹிந்து முன்னணிக்கு, நம்ம ஹிந்துக்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய அனைவருக்கு பின்னாலும் நம்ம வந்து ஒருங்கிணைந்து நிற்க வேண்டும். தயவு செய்து ஒவ்வொரு ஹிந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அந்த போஸ்டர் மறுபடியும் பாருங்க. நம்ம திருப்பரங்குன்றம் முருகர் மலையை சிக்கந்தர் மலைன்னு போஸ்டர் அடிச்சிருக்கானா, அவனுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும் அப்படிங்கிறத நீங்க இந்த போஸ்டர் பார்க்குற ஒவ்வொரு முருக பக்தரும் வயிறெல்லாம் எரிகிறது. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you friends.